Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. சத்தியமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அன்பு தேவ ஜனமே, எப்போதும் நம்பிக்கைக்கு இடம் உண்டு, உனது நம்பிக்கை வீண் போகாது. எப்போதும் நம்பிக்கைக்கு இடம் உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நிச்சயமாக உங்களுக்கு எதிர்கால நம்பிக்கை உள்ளது. உங்க நம்பிக்கை துண்டிக்கப்படாது, உங்க நம்பிக்கை வீண் போகாது, உங்க நம்பிக்கை துண்டிக்கப்படாது, உங்க நம்பிக்கை ஏமாற்றம் அடையாது, உங்க நம்பிக்கை அற்று போகாது, உங்கள் எதிர்பார்ப்பு அற்று போகாது, அருந்து போகாது. அந்த நம்பிக்கை வீண் போகாதுன்றது அந்த நம்பிக்கை என்ன? எதிர்பார்ப்பு. நம்பிக்கைக்கு இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, எதிர்பார்ப்பு அருந்து போகாது, நம்பிக்கை அற்று போகாது, நம்பிக்கை ஏமாற்றம் அடையாது, நம்பிக்கை துண்டிக்கப்படாது. ஹல்லேலூயா. நிச்சயமாக எதிர்கால வாழ்க்கை உள்ளது. உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் மங்காது, உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் மங்காது. இந்த வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவரே நிச்சயமாக முடிவு உண்டு, என் நம்பிக்கை வீண் போகாதுன்னு நம்ம நிறைய நேரம் ஜெபிக்கிறோம். எபிரேயர் பதினொன்னு ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கு, விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகள் நிச்சயமா இருக்குது. எங்க நம்பிக்கை நீங்க தான்ப்பா, நிச்சயமாக முடிவு உண்டு, எங்களோட நம்பிக்கை நீங்க தான். ஒரு தாயாருக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ஆண்மகன் ஆண்மகனை பெற்றெடுத்தாங்க. ஒரு தாயாருக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ஆண் குழந்தைய பெற்றெடுத்தாங்க. அந்த தாயார் கருவுற்றிருக்கும் போது அவங்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யும் போது டாக்டர் சொல்லுவாங்க, நீ ரொம்ப வருஷம் கழிச்சு கருவுற்றிருக்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அந்த கரு உரு கரு உருறதுக்கு உண்டான உனக்கு பலன் இருக்கு, எல்லாம் இருக்கு, எல்லாம் ஒரு குட் நியூஸ் தாம்மா. ஆனா ஒரே ஒரு காரியம், குழந்தையோட சரீரத்துல அநேக குறைகள் இருக்குமா, நாங்கள் குறைகள் இருக்கிறத பார்க்கிறோம், நீ என்னம்மா சொல்ற? இந்த கொ ரொம்ப வருஷம் கழிச்சு குழந்தை கருவுற்றிருக்கனால உன்னோட கருவை நாங்கள் கலைக்க சொல்லலை, ஆனால் இருந்தாலும் உங்ககிட்ட நான் அந்த குழந்தைக்கு தாயாக இருக்கிற உங்ககிட்ட நாங்கள் கேட்குறோம், அந்த குழந்தை சில பலவீனத்தோடு பிறக்கலாம், சில உடல் ஊனமுற்றத்தோடு பிறக்கலாம், ஆக மொத்தம் ஏதோ ஒரு குறைபாடோடு அந்த குழந்தை, ஒரு சில குறைபாடோடு அந்த குழந்தை உனக்கு பிறக்குமா? அந்த தாயார்கிட்ட டா மருத்துவர்கள் சொன்னாங்க. நீ என்ன செய்கிற, நீ என்னம்மா முடிவு சொல்கிற அப்படின்னா. அப்போ அந்த தாயார் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களா, டாக்டர் ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாத எனக்கு என் கடவுள் ஒரு குழந்தைய கொடுத்துருக்காரு, என் கர்த்தர் நல்லா ஒரு குழந்தைய கொடுத்துருக்கிறாரு. அந்த குழந்தை ரொம்ப வருஷம் கழித்து நான் கருவுற்றிருக்கேம்மா, மருத்துவ பரிசோதனை செய்யும்போது நீங்கள் சொல்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் அந்த குழந்தைய நான் சுமக்க தயாராக இருக்கிறேன்.
எனக்கு நீங்கள் தொடர்ந்து எனக்கு கொடுக்க வேண்டிய மரு மருத்துவ பரிசோதனை மட்டும் நீங்கள் கொடுங்க டாக்டர் அப்படின்னு அந்த தாயார் சொன்னாங்க. இருந்தாலும் நீங்கள் நாளைக்கு இந்த குழந்தை ஊனமுட்டோட சில ஊனத்தோடு பிறக்கும்போது நாளைக்கு மருத்துவ பரிசோதனையில் சில காரியம் உங்களுக்கு மருத்துவர்கள் இப்படி சொன்னாங்களா சொல்லலையே நாளைக்கு உங்களை கேட்பாங்க. அப்போ நாங்கள் ஒரு ஃபார்ம் தரோம், அதில் நீங்கள் நீங்கள் உங்கள் கணவர் நீங்கள் கையெழுத்து போட்டால் உங்களுக்கு தொடர்ந்து மருத்துவ பரிசோதனைகள் நான் கொடுத்து உங்கள் விருப்பத்தோடு இந்த குழந்தை பிறக்குதுன்றது உங்கள் விருப்பத்தின்படி இருக்கிற காரியங்களை டாக்டர் சொன்னாங்க. அதை நான் அக்செப்ட் பண்ணி என் விருப்பத்தோடு தான், எங்கள் விருப்பத்தோடு தம்பதிகளாக இருக்கிற எங்கள் விருப்பத்தோடு தான் நாங்கள் இந்த குழந்தையை பெற்றுக்கொள்ளுகிறோன்ற அந்த ஃபார்மில் நீங்கள் கையெழுத்து போடணுன்ட்டு டாக்டர் சொன்னாங்க. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயார் வாங்கிட்டு போனாங்க. அடுத்த மருத்துவ பரிசோதனைக்கு வரும்போது நீ இதை கொண்டு வாமா, சைன் பண்ணி கொண்டு வாமான்னு டாக்டர் அந்த தாயார்கிட்ட சொன்னாங்க. அந்த தாயார் அந்த மருத்துவ பரிசோதனை வா அந்த அதில் கொடுக்கப்பட்டிருக்கிற காரியங்களெல்லாம் கொண்டு போயிட்டு வீட்டில் வச்சு படித்து பார்த்தாங்க. இதில் எத்தனையோ காரியங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் டாக்டர் சொன்னாங்க. இதில் இந்த மருத்துவ பரிசோதனை டாக்டர் சொன்னாங்க, எங்கள் சம்மதத்தோடு தான் இந்த குழந்தை நாங்கள் பெற்றெடுக்க போகிறோம், என் கணவர்கிட்ட நான் கையெழுத்து வாங்கணுன்ட்டு. ஒவ்வொரு நாளும் அந்த மகள் எப்போதும் செய்து வரபடி முழங்கால் படிட்டு உன்னதமான தேவனை நோக்கி ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த மறு மாதம் மருத்துவ பரிசோதனைக்கு போனோம். அப்போ தன் கணவரிடம் அவங்க சொன்னாங்க, இன்றைக்கி மருத்துவ பரிசோதனைக்கு போனோங்க, கடந்த மாதத்தில் டாக்டர் இந்த மாதிரி காரியங்களை கொடுத்துருக்காரு, நான் வந்துட்டு அந்த ஸ்லிப்பை வாங்கிட்டு வந்து இது வரைக்கும் ஜெபம் பண்ணேங்க. இப்போது டாக்டர் இந்த இந்த மருத்துவ பரிசோ மறு மறுபடியும் பரிசோதனைக்கு வரும்போது இந்த ஃபார்மை கொண்டு வர சொன்னாருங்க. இதில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னதுக்கு, கர்த்தர் கொடுத்த குழந்தைம்மா, நமக்கு கர்த்தர் கொடுத்த குழந்தை, நம்ம நம்பிக்கை அவர் தான், நம்ம விசுவாசம் அவர் மேலே தான் இருக்குது. கணவனும் மனைவி இணைஞ்சு கையெழுத்து போட்டு தன் மனைவி அவர் மருத்துவ பரிசோதனைக்கு கொண்டு வந்தார். அந்த சூழ்நிலை மறுபடியும் டாக்டர் கேட்டார், உங்களுக்கு மனப்பூர்வமாக சம்மதமான்னு கேட்டார். உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது, மனப்பூர்வமாக சம்மதமான்னு கேட்டார். எங்களுக்கு மனப்பூர்வமாக சம்மதங்க அப்படின்னு சொன்னாங்க. பிரசவ வழியில் பிரசவ நேரத்தில் உங்களுக்கு நார்மல் பிரசவம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. சப்போஸ் நீங்கள் உங்கள் வலி வந்த உடனே நீங்கள் வந்துட்டால் நாங்கள் உங்களை நார்மல் பிரசவத்துக்கு குழந்தை இருக்கிற குறைபாடில் நாங்கள் சொல்லிட்டோம். அப்படி நீங்கள் நார்மல் பிரசவத்துக்கு நீங்கள் நார்மல் டெலிவரிக்கு எதிர்பார்க்க முடியாது. உங்களுக்கு லைட்டாக பெயின் வந்தோ இல்லோ அதுக்கு முந்தியோ குழந்தைய நாங்கள் வெளியில் எடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் ஒத்துக்கிட்டு அவங்க கையெழுத்து போட்டாங்க. கையெழுத்து போட்டு மாதங்கள் சென்றது. அந்த தாயாருக்கும் தகுந்த தேதியை கொடுக்க ஆரம்பித்தாங்க. தகுந்த தேதியை கொடுக்க ஆரம்பித்து இந்த முந்தின தேதிக்குள்ளே நீங்கள் வந்துடுங்க, ஒரு வாரம் முன்னாடியே வந்துடுங்க அப்படின்னு டாக்டர் சொல்லி அனுப்புனாங்க.
டாக்டர் சொல்லி அனுப்புனாங்க. அப்போ சில மாதம் வரைக்கும் மாதம் மாதம் செக்கப்பு, சில மாதத்துக்கு அப்புறம் வார செக்கப்பு, சில மாதத்துக்கு அப்புறம் பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை, சில வார சில மாதங்களுக்கு அப்புறம் வார செக்கப்பு அப்படி இருந்தது. இந்த தாயார் ஒவ்வொரு நாளும் கண்ணீரோட கணவனும் மனைவி இணைஞ்சு ஜெபிச்சாங்க. ஜெபிக்கும்போது அந்த அம்மாவுக்கு முன்கூட்டியே கர்த்தர் ஒரு தேதியை குறிப்பிட்டார். நான் நல்ல ஒரு குழந்தைய உனக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது டாக்டர் கொடுத்த தேதிக்கு முந்தின நாள் தேதியாக இருந்தது. அந்த மகளுக்கு அன்று இரவே பிரசவ வலி ஆரம்பிச்சது. பொழுது விடிஞ்சா கத்த கத்தர் கொடுத்த நாள், அதுக்கு மறுநாள் தான் டாக்டர் கொடுத்த தேதி. அந்த மகள் தன்னுடைய மருத்துவ பரிசோதனைக்கு போனாங்க. இந்த மாதிரி எனக்கு வலி வந்துச்சுன்னு வலி வந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த மகளை கொண்டு போயிட்டு படுக்க வச்சாங்க. படுக்க வச்சுட்டு டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த மகளுக்கு மருத்துவ பரிசோதனை கொடுத்த அந்த டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட்டு தான் வரணும், அந்த மகளுக்கு வலி வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி சொல்லும்போது கணவனும் மனைவியும் அந்த லேபர் வார்டில் கரம் பிடிச்சிட்டு ஜெபிச்சுட்டு கணவர் வெளியே போனார். வெளியே போயிட்டு கணவர் அந்த இருக்கையில் உட்காந்து ஜெபிக்கிறார். ஆண்டவரே, எங்களோட நம்பிக்கை நீங்கள் தான்ப்பா, எங்களோட நம்பிக்கை நீங்கள் தான், இது வரைக்கும் எங்களுக்கு துணையாக இருந்த கர்த்தர் நீங்கள், எங்களை நடத்தின கர்த்தர் அப்படின்னு சொல்லி ஜெபிச்சுட்டே இருக்கும்போது குழந்தை அழுகிற சத்தம் கேட்க கேட்டது. குழந்தை அழுகிற சத்தம் கேட்டது. அந்த மா அந்த கணவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, யார் குழந்தை அழுகிறதுன்னு தெரியல. ஆனால் குழந்தை நார்மல் சுகத்தோடு குழந்தை பிறந்து இருந்தது. அருகில் இருந்த செவிலியர்கள், நர்ஸ் எல்லாம் போய் பார்த்தாங்க. நார்மல் டெலிவரியில் குழந்தை பிறந்துட்டுருக்குது. டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்குமா, படுமா, வருவாங்கன்னு சொல்லிட்டு போன டாக்டர் வந்து பார்த்தா ஆச்சரியமாக இருந்தது. அந்த குழந்தைய எடுத்து அந்த குழந்தைக்கு உண்டான முதல் உதவிகள்லாம் செய்து அந்த குழந்தைய பரிசோதித்து பார்த்தாங்க. அந்த குழந்தையோட ஆர்கன்ஸ் எந்த பிரச்சனையுமே இல்லை. குழந்தைக்கு அந்த எந்த பிரச்சனையுமே இல்லை. குழந்தை பார்த்தா நல்லபடியாக இருந்தது, நல்லபடியாக இருந்தது. டாக்டர் பரிசோதித்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் குழந்தை அந்த குழந்தைக்கு உண்டான காரியங்கள் எல்லாம் செய்துட்டு இத்தனை நாள் இருந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆகிட்டு போயிட்டு அடுத்த ஒரு டேட்டு கொடுத்தாங்க, நீங்கள் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தை அப்போ நாங்கள் இந்த முப்பதாம் தேதி நீங்கள் வந்துட்டீங்கன்னா குழந்தைக்கு முழு பரிசோதனை நாங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட முப்பது நாள் கழித்து அந்த ஒன்றரை மாதத்து இன்ஜெக்ஷன் போடுவாங்க, நாற்பத்தஞ்சு நாள் இன்ஜெக்ஷன் போட வரும்போது அந்த குழந்தைய காலையில் கொண்டு வந்தவங்க ஃபுல்லாக பரிசோதனை செய்தாங்க. செய்துட்டு அந்த குழந்தைய பார்த்தா டாக்டர் ஒரு ரிப்போர்ட்டு கொண்டு வந்து ரிப்போர்ட்டு கொண்டு வந்து டேபிள் மேலே வச்சுட்டு அந்த தம்பதிகளை பார்த்தாரு. தம்பதிகளை பார்க்கும்போது அவர் சொன்னார், இது மெடிக்கல் மிராக்கிள். டெலிவரி வரைக்கும் இந்த பேபி நீங்கள் கருவுற்றதும் ரொம்ப ஆண்டு காலக்கப்புறம் நீங்கள் கருவுற்றது மெடிக்கல் மிராக்கிள். கருவுற்றும் சில குழந்தைக்கு குறைபாடு இருந்தது, அதுக்கு தாயும் த அந்த குழந்தையோட தாய் தகப்பனா நீங்கள் இருந்து சைன் பண்ணியிருக்கிறீங்க, அது ஒன்று. நாங்கள் சி சிசேரியன் பண்ணி தான் பேபி எடுப்போம்னு சொன்னோம், அதுக்கும் நீங்கள் சைன் பண்ணீங்க, அந்த ஃபார்மும் இங்கே இருக்குது.
குழந்தை நார்மல் டெலிவரி தானாக பிறந்துச்சு, அதுக்கு உண்டான ரிப்போர்ட் இருக்குது. இப்போ அந்த குழந்தைக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் எடுத்து ஒரு ரிப்போர்ட்டு, அந்த ரிப்போர்ட்டும் இங்கே இருக்குது. இப்போ இதை ஒரு ஃபைலாக பண்ணியிருக்கோம், இங்கே இருக்குது அந்த ரிப்போர்ட்டு. இது மெடிக்கல் மரக்கு என்ன நடந்தது அப்போ கேட்டப்போ அந்த தாயாரும் தகப்பனாரும் சொன்ன ஒரு ஆச்சரியமான காரியம். நீங்கள் சொன்ன ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் கேட்டு தேவன்கிடம் முழங்கால் படிட்டு ஜெபிச்சோம். ஜெபிச்சுட்டு இந்த வேதாகம பகுதியை இந்த நீதிமொழிகள் புத்தகத்தில் இருக்கிற இந்த முப்பத்தோரு நீதிமொழிகளும் தினந்தோறும் நான் முழங்கால் படிட்டு வாசிக்கிறது உண்டு. நீங்கள் சொன்ன குறைபாடு எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு பெருசாக தெரியல, என் ஆண்டவர் எங்களுக்கு பெருசாக தெரிந்தார். எங்கள் ஆண்டவர் பெரியவர் என்பது எனக்கு தெரியும், அவருடைய வார்த்தை பெரியது என்பது தெரியும். அவருடைய வார்த்தையும் அவரையும் நாங்கள் விசுவாசிச்சு நம்பணும். கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் எங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு கர்த்தர் காத்தாரு. இப்போ என்ன ரிப்போர்ட் டாக்டர்? இந்த குழந்தைக்கு இது வரைக்கும் நாங்கள் சொன்ன குறைபாடில் ஒன்று கூட இல்லைம்மா அப்படின்னு டாக்டர் ரிப்போர்ட் கிட்டாங்க. ஹல்லேலூயா. ஜனமே, கர்த்தர் அந்த குழந்தையோட கருவில் இருக்கும்போது தெய்வ பிரசன்னம் அந்த பிள்ளையை ஆட்கொண்டது, தம்பதிகளை ஆட்கொண்டது. மருத்துவர்கள் சொன்ன எல்லா காரியத்துக்கும் விரோதமாக இருந்தது. மருத்துவர் சொன்ன எல்லா நெகட்டிவ் பாயிண்ட்ஸுக்கு விரோதமாக எல்லா பா பாசிட்டிவ் பாயிண்ட்ஸாக இருந்தது. எதிர்பார்த்து சொன்னது ஒன்று, நடந்தது ஒன்றா இருந்தது. ஹல்லேலூயா. அந்த தம்பதிகள் ஆச்சரியப்பட்டு போனாங்க. இன்னும் அவர்களுடைய விசுவாச நம்பிக்கை கர்த்தர் மேல் பெருகினது. அன்பு தேவஜனமே, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாக முடிவு உண்டு, உங்க நம்பிக்கை வீண் போகாது. அன்பு தேவஜனமே, கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கு. அவர்களுக்கு ஒரு பிள்ளையை கர்த்தர் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரானால் இன்றைக்கு உங்களோட நம்பிக்கை ஒரு நாளும் துண்டிக்கப்படாது, துண்டிக்கப்படாது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய நம்பிக்கை ஏமாற்றம் அடையாது, உங்களுடைய நம்பிக்கை அற்று போகாது, உங்களுடைய எதிர்பார்ப்பு அருந்து போகாது. உங்களுக்கு நிச்சயமான ஒரு எதிர்காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்கள் நம்பிக்கை மங்காது. ஹல்லேலூயா. கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க. உங்க நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாதபடிக்கு கரம் பிடித்த கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. கண்ணீரை தொடச்சு கொள்ளுங்க. இன்றைக்கு ஏமாற்றத்தோடு எதிர்பார்ப்போடு இருக்கலாம் அன்பு தேவஜனமே. அவர்களோட வாழ்க்கையில எத்தனையோ ஏமாற்றங்கள் எதிர்பார்ப்புகள் இருந்தது. எல்லாவற்றையும் தேவ சமூகத்துக்கு கொண்டு வந்து தேவனுக்கு முன்பாக கொண்டு வந்து வானத்துக்கு பூமிக்கும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவரை நோக்கி பார்த்து அவர்கள் எல்லா அப்பா எங்க நம்பிக்கை நீங்க தான் ஆண்டவரே, எனக்கு க குழந்தையை கொடுத்தவர் நீங்க தான் எதிர்பார்ப்போடு ஆண்டவரே இந்த பிள்ளை உம்முடைய பிள்ளை, நீர் கொடுத்த பிள்ளைன்ட்டு கர்த்தர் மேலே கர்த்தருடைய வார்த்தை மேலே நம்பிக்கை கொண்டு ஒரு அற்புதத்தை ஆச்சரியத்தை அவங்க பெற்றுக்கொள்ளுவார். சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலும் நிச்சய முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாக முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. கண்ணீரை தொடச்சு கொள்ளுங்க. அவர்களுக்கு அற்புதம் செய்த கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு அற்புதம் செய்வாராக. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா.
ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிற உம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். அப்பா, சத்தியத்தை எத்தனை சூழ்நிலையோடு உம்முடைய பிள்ளைகள் கேட்பார்கள் ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையிலேயே ஆண்டவரே நீர் ப்ராமிஸ் பண்றீர் ஆண்டவரே, நிச்சயமா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில முடிவு உண்டுப்பா. ஒரு நாள் உங்க மேல் வைத்திருக்க அந்த நம்பிக்கை வீண் போகாதுப்பா. இன்றைக்கு துண்டிக்கப்படுகிற அந்த நம்பிக்கைக்கு விரோதமா எத்தனை காரியம் அகேன்ஸ்டா இருந்தாலும் எல்லாவற்றையும் நீங்க மாஸ் பாசிட்டிவா மாத்தி கொடுப்பீங்களா, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, நம்பிக்கையோடு இருங்க, ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பார். God bless you. Have a blessed day.